தஞ்சை பெரிய கோவிலின் மர்மம் என்ன? ஆதித்த கரிகாலனை கொலை செய்தது யார்? உலகமே போற்றும் ராஜராஜ சோழன் யார்? தமிழர் வரலாற்றிலேயே மிகவும் புகழும் வீரமும் வாய்ந்தவர் மாமன்னர் ராஜராஜ சோழன். சோழர்களின் தலைநகரம் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து உறையூருக்கு மாறி பின்னாளில் தஞ்சாவூருக்கு மாறியது. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் விஜயாலய சோழன் முத்தரையர்களை வீழ்த்தி தஞ்சாவூரை கைப்பற்றி சோழ ராஜ்யத்தை மறுமலர்ச்சி அடையச் செய்தார். பத்தாம் நூற்றாண்டில் தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர் இடைக்கால சோழர்களில் ஒருவரான ராஜராஜ சோழன். ஏறத்தாழ கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டில் தந்தை சுந்தர சோழனுக்கும் தாய் வானவன் மாதேவிக்கும் பிறந்தவர் அருள்மொழிவர்மன் என்ற இயற்பெயர் கொண்ட ராஜராஜ சோழன். அவரது மூத்த சகோதரன் ஆதித்த கரிகாலன், மூத்த சகோதரி குந்தவை. அரியணை ஏறிய பின்னர் அருள்மொழிவர்மன் ராஜராஜ சோழன் என்று பெயர் கொண்டார். வம்சா வழியாக தனக்கு கிடைத்த சிறிய ராஜ்யத்தை பரந்து விரிந்த மாபெரும் சாம்ராஜ்யமாக உருவாக்கினார் ராஜராஜ சோழன். பாண்டியர்களையும் சேரர்களையும் வீழ்த்தி அவர்களது நாடுகளையும் தனது ஆட்சிக்கு அடியில் கொண்டு வந்ததால் மும்முடி சோழன் என்று போற்றப்பட்டார். அதுபோக வட இலங்கையையும் மாலத்தீவுகளையும் கூட உள்ளடக்கியது அவரது ராஜ்யம். பல குழப்பங்களுக்கும் திருப்பங்களுக்கும் பிறகே ராஜராஜ சோழன் அரியணை ஏற முடிந்தது. அவருடைய கொள்ளுப்பாட்டன் பராந்தக சோழனின் மறைவுக்கு பின் மகன் கண்டராதித்த சோழன் சில வருடங்கள் சோழ நாட்டை ஆண்டார். கண்டராதித்தனின் மறைவுக்கு பின் அவருடைய மகன் உத்தம சோழன் சிறுவனாக இருந்ததால் ஆட்சி பொறுப்பை ஏற்க முடியவில்லை. அதனால் கண்டராதித்தனின் தம்பி அரிஞ்சய சோழன் மன்னரானார். அரிஞ்சயனின் மறைவுக்கு பின்னரும் உத்தம சோழனுக்கு ஆட்சி செய்ய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அரிஞ்சயனின் மகனான சுந்தர சோழன் மன்னரானார். சுந்தர சோழனுக்கு பின்னரும் உத்தம சோழனுக்கு வாய்ப்பு செல்வதாயில்லை. சுந்தர சோழனின் மூத்த மகன் ஆதித்த கரிகாலன் பட்டத்து இளவரசன் ஆக்கப்பட்டார். பின்னர் ஆதித்த கரிகாலன் மர்ம முறையில் கொல்லப்பட்டு அவருடைய தம்பி ராஜராஜ சோழனுக்கு நாட்டை ஆளும் வாய்ப்பு வந்தது. ஆனால் ராஜராஜ சோழனோ ஆட்சி உரிமையை தனது சித்தப்பா உத்தம சோழனுக்கு விட்டுக் கொடுத்து வழிவிட்டார். கடைசியில் உத்தம சோழனின் மறைவுக்கு பின் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டில் ராஜராஜ சோழன் மன்னராக அரியணை ஏறினார்.
சுந்தர சோழன் தனது ஆட்சியின் போது பாண்டிய மன்னர் வீரபாண்டியனை இரு போர்களில் வீழ்த்தினார். இரண்டாவது போரில் அவருடைய மகன் ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனை விரட்டிச் சென்று அவர் தலையை கொய்தார். ஆதித்த கரிகாலனின் மரணம் பல வருடங்களாக ஒரு மர்மமாகவே இருந்திருக்கிறது. பட்டத்து இளவரசரை கொன்றது யார்? அரியணை ஏறும் ஆசையில் உத்தம சோழன் செய்த சூழ்ச்சியா? அல்லது வீரபாண்டியனை கொன்றதுக்காக பழிவாங்கும் விதமாக பாண்டியர்கள் செய்த சூழ்ச்சியா? அல்லது பதவி ஆசையில் ராஜராஜ சோழனே செய்த சூழ்ச்சியா? இந்த மர்மத்திற்கான விடை இன்றைய கடலூர் மாவட்டத்தில் உள்ள காட்டுமன்னார் கோயிலில் இருக்கும் உடையார்குடி கல்வெட்டில் உள்ளது. ஆதித்த கரிகாலனை கொன்றவர்கள் சதுர்வேதி மங்கலம் என்னும் கிராமத்தைச் சேர்ந்த மூன்று சகோதரர்களான சோமன், ரவிதாசன் மற்றும் பரமேஸ்வரன். வீரபாண்டியனை கொடூரமாக கொன்றதுக்கு பழிவாங்கும் விதமாக பாண்டிய நாட்டில் தீட்டப்பட்ட சதித்திட்டமே ஆதித்த கரிகாலனின் கொலை. கேரளத்தில் விழிஞ்சம் என்னும் ஊரில் நடந்த காந்தளூர் சாலை போர் ராஜராஜ சோழனின் முதல் மாபெரும் வெற்றி. பின்னர் கேரளத்தில் உள்ள கொல்லம் மற்றும் கொடுங்கலூர் மன்னர்களை வென்று கேரள பகுதிகளை தன் ராஜ்யத்தோடு இணைத்தார். பின்னர் மேற்கு மற்றும் கிழக்கு சாளுக்கிய மன்னர்களையும் வீழ்த்தி இன்றைய ஆந்திர கர்நாடக மாநிலங்களில் உள்ள பகுதிகளை கைப்பற்றினார். பாண்டியர்களையும் அடியோடு வீழ்த்தி பாண்டியர் குல சனி என்று புகழப்பட்டார் ராஜராஜ சோழன். அந்த வெற்றிக்கு பின் பாண்டிய நாட்டுக்கு ராஜராஜ மண்டலம் என்று பெயர் மாற்றம் செய்தார். ராஜராஜ சோழனின் படையில் நிரந்தர உள்நாட்டு படை போக வலிமையான கடற்படையும் இருந்தது. அவருடைய ஆட்சியில் சோழ நாடு மிகவும் திறமையான முறையில் கையாளப்பட்டது. ராஜராஜன் தொடங்கிய நில ஆய்வு திட்டத்தின்படி சோழ நாடு பதினோரு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு மண்டலமும் பல வளநாடுகளாக பிரிக்கப்பட்டது. மேலும் ஒவ்வொரு வளநாடும் பல நாடுகளாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு வளநாட்டிலும் உள்ள அதிகாரிகள் அதனுடைய வரி வசூலிக்கும் பொறுப்பை ஏற்றனர். தனது கடற்படை கொண்டு ராஜராஜ சோழன் இலங்கையை ஆண்ட ஐந்தாம் மகிந்தனை வென்று இலங்கையின் அன்றைய தலைநகரான அனுராதபுரத்தை அடியோடு அழித்தார். பொலனறுவ என்ற நகரை புதிய தலைநகராக்கி அதற்கு ஜனநாதபுரம் என்று பெயர் சூட்டினார். அது மட்டுமல்லாது புதிதாய் அடைந்த தனது இலங்கை மண்டலத்துக்கு மும்முடி சோழ மண்டலம் என்றும் பெயர் சூட்டினார்.
தனது ஆட்சியில் இலங்கையில் எண்ணற்ற இந்து கோயில்களை கட்டினார். அதில் ஒன்று தனது மனைவியின் பெயர் கொண்டு இன்றும் இலங்கையில் நிலைத்திருக்கும் வானவன் மாதேவீஸ்வரம் என்னும் சிவன் கோவில். சோழர்களின் கட்டிடக்கலையை பறைசாற்றும் விதமாக ராஜராஜ சோழன் கட்டிய மிக பிரம்மாண்டமான ராஜராஜேஸ்வரம் என்னும் கோவில் ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக இன்றும் தஞ்சாவூரில் கம்பீரமாக நிற்கிறது. பின்னாளில் பெருவுடையார் கோவில் எனவும் தஞ்சை பெரிய கோவில் எனவும் அழைக்கப்பட்ட வியக்க வைக்கும் இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது என்பது இன்றும் ஓர் புரியாத புதிராகவே இருக்கிறது. இந்த கோவில் முழுவதும் பல்லாயிரம் கிலோ எடை கொண்ட கருங்கல் பாறைகளால் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் தஞ்சாவூரின் அறுபது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் எவ்வித மலையோ குன்றுகளோ கிடையாது. பெரிய கோவிலின் பிரம்மாண்ட கோபுரம் இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்டது. ஆனால் அது சிமெண்ட் போன்ற எவ்வித கட்டுமான பிணைப்பு பொருள்களும் பயன்படுத்தப்படாமல் வெறும் கற்களை கோர்வையாக நேர்த்தியாக அடுக்கியே கட்டப்பட்டுள்ளது. கோபுரத்தின் மேலே உள்ள உச்சிக்கல் எண்பது டன் எடை கொண்ட ஒற்றை கல்லின் மீது அமர்ந்துள்ளது. ஆனால் ஆயிரம் வருடங்களுக்கு முன் அதனை இவ்வளவு உயரமான கோபுரத்தின் மீது ஏற்றுவது எப்படி சாத்தியமானது? ஒரு நீண்ட சரிவு பாதை அமைத்து யானை கூட்டங்களைக் கொண்டு இழுத்துச் சென்றிருக்கலாம் என்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. தஞ்சை பெரிய கோவில் கட்டிடக் கலைகளில் ஓர் அதிசயம்தான். ராஜராஜ சோழன் சிதம்பரம் கோவிலில் அழிந்த நிலையில் இருந்த தேவாரம், திருவாசகம் போன்ற சைவ சமய நூல்களை சேகரித்து நம்பியாண்டார் நம்பியின் உதவியோடு பன்னிரு திருமுறைகளாக தொகுத்தார். பத்தாம் நூற்றாண்டிலிருந்தே பெரிய கோவிலில் தமிழ் திருமுறைகள் பாடப்பட்டதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் இன்றும் உள்ளன. ராஜராஜ சோழனின் காலத்திற்கு முன் சிவன் கோவில்களுக்குள் தெய்வ சிற்பங்கள் மட்டுமே இருந்தன. அறுபத்தி மூணு நாயன்மார்களின் சிற்பங்களை முதன் முதலாக கோயில்களுக்கு உள்ளே கொண்டு வந்து அமைத்த பெருமை ராஜராஜ சோழனையே சேரும். தமிழ் வாசகர்களின் நெஞ்சை கொள்ளை கொண்ட எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தியின் தலை சிறந்த படைப்பான பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழனின் வாழ்க்கையையும் அவரது அண்ணன் ஆதித்த கரிகாலனின் மர்மமான கொலையையும் தழுவி எழுதப்பட்டது. மாமன்னர் ராஜராஜ சோழனின் வாழ்க்கை இன்றும் கூட சரித்திர ஆய்வாளர்களையும் எழுத்தாளர்களையும் திரைப்பட வல்லுநர்களையும் மற்றும் பலரையும் ஈர்க்கிறது. ராஜராஜ சோழனுக்கு பல வாரிசுகள் இருந்தனர். அதில் முக்கியமான இருவர் தனது ராணி வானவன் மாதேவி வழியாக வந்த ராஜேந்திர சோழன் மற்றும் அவரது மகள் குந்தவை.
ராஜராஜ சோழனின் பிரம்மாண்டமான போர் வெற்றிகளையும் கட்டிடக்கலை பொக்கிஷங்களையும் உயர்ந்த ஆட்சி முறையையும் உலகம் என்றும் மறக்காது. ராஜராஜ சோழன்.